கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி நான்கு. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தம் கரத்தினால் அவனை தாங்குவார். அன்பானவர்களே, கர்த்தரோட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கிறார் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம விழுந்தாலும் அப்படியே விழுந்து போயிடுறது கிடையாது, தள்ளுண்டு போவதில்லை. சரி, இவன் இவ்வளவுதான், இதுக்கு மேலே இவனால் வாழ முடியாது, விழுந்துட்டான், இதுக்கு மேலே இவன் வந்து வாழ போறதில்லை, உன்னோட வாழ்க்கை அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னு நாமே சில நேரத்தில் முடிவு பண்ணிக்குவோம். நம்ம ஒரு முறை ஒரு விஷயத்தில் தவறுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வியாபாரத்தில் நஷ்டமாயிருது, போட்ட காசெல்லாம் போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், இனி அவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை. ஒரு வேலை வேலை வாய்ப்பு நம்மளை விட்டு போயிருதுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமே அவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை. மனமுடைஞ்சு போயிடுவோம், நம்ம மனசுக்கு ஆறுதல் இருக்காது. ஏன்னா எல்லாம் நம்மளை விட்டு போயிருச்சு, இனி நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுவோம். ஒரு வைராக்கியமாக இருந்தால் நம்ம தள்ளுண்டு போக மாட்டோம். யோபுக்கு எல்லாமே போயிருச்சு, அவனிடத்தில் இருந்த எல்லாமே போயிருச்சு. ஆனாலும் அவன் தைரியமாக இருந்தான். ஏன்னா நான் நம்பி இருக்கிற கடவுள் அப்படிப்பட்டவர், ஏதோ என்னுடைய சூழ்நிலை தான், நான் வந்து இந்த உலகத்தில் எப்படி வந்தேன் அப்படி தான் போக போகிறேன், நிர்வாணமாக வந்தேன் நிர்வாணமாக தான் போக போகிறேன். இந்த உலகத்தில் கிடைக்கிறது எல்லாமே இந்த உலகத்தோட முடிஞ்சு போயிடும், அதை தூக்கிட்டு நான் வந்து தேவ சமூகத்துக்கு போக போகிறது கிடையாது. இந்த உலகத்தில் நான் பிறக்கிறப்ப ஒன்றுமே இல்லை என்கிட்ட, அதே மாதிரி போகிறப்ப என்கிட்ட ஒன்றும் இல்லை. இடைப்பட்ட காலங்களில் ஒரு சிலவைகள் எனக்கு கிடைக்கிறது, அது என்னிடத்துலேருந்து போய் விடுகிறது. அவரே கொடுக்குறார், அவரே எடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தன்னை தேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் அவனுக்குள்ள இருந்துச்சு. அதனால கர்த்தர் ரெண்டத்தனையும் அவனுக்கு கொடுத்திருப்பாருன்னு சொல்லி நம்ம வேதத்துல படிக்கலாம். அவன் வீழ்ந்தான், ஆனால் தள்ளுண்டு போகவில்லை, கர்த்தர் அவனை கைவிடவில்லை. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமா நம்மளை கைவிடவே மாட்டார். நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்து வீழ்ந்து போயிருந்தாலும் சரி, தள்ளுண்டு போக மாட்டீங்க, மறுபடியும் எந்திரிச்சு நிற்பீங்க குதிரை மாதிரி.
யூத ராஜ சிங்கம் உங்களை எழுப்பி நிறுத்துவார். அன்பானவர்கள், நீங்கள் பயப்படாதீங்க. வியாபாரத்தில் நஷ்டமாயிருச்சு, தொழில் வேலை என்னை விட்டு போயிருச்சு, எனக்கு இருந்த எல்லா சொத்துகளும் என்னை விட்டு போயிருச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இனி நமக்கு வாழ்க்கை இல்லை, இனி நாம் வந்து வாழ போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கணும், இப்படியெல்லாம் தோ மனசுக்குள்ளே தோணும். அப்படி ஒரு நிலையில் இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, நான் உங்களை கைவிட மாட்டேன், நீங்கள் தள்ளுண்டு போவதில்லை, நீங்கள் வீழ்ந்தாலும் தள்ளுண்டு போக மாட்டீங்க. யோபுவை போல இரண்டத்தனையாக நீங்க என்ன பண்ண போறீங்க? பெற்றுக்கொள்ள போறீங்க. அதுக்கு நாம் என்ன செய்யணும்? அவர் கொடுத்தார், அவர் எடுத்தார். அவர் தான் கொடுத்தாரு, அவர் எடுத்துட்டார். இன்னமும் எனக்கு கொடுப்பதற்கு அவருக்கு தெரியும் என்கிற அந்த முழு விசுவாசத்தோட நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கணும், தொடர்ந்து நடத்தணும், கடுமையா உழைக்கணும். ஆண்டவர் என்னுடைய உழைப்பை ஆசீர்வதிப்பார், அதுல நான் தோத்துட்டேன், இதுல கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருவார் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோட நாம பயணிக்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை தருவார். இழந்து போனதை இரண்டத்தனையாக இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். பயப்படாதீங்க, தைரியமாயிருங்க, கடவுள் இரண்டத்தனையாக தருவார். நீங்கள் வீழ்ந்து போனாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் உங்கள் கரம் பிடித்து தூக்குவார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். சங்கீதக்காரன் சொன்னது போல ஆண்டவரே, நாங்கள் வீழ்ந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. ஆண்டவரே, நீர் எங்கள் கரங்களை பிடித்து எங்களை தூக்கி நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். நீர் எங்களை கைவிடுவதில்லை. யோபுவை நீங்க கைவிடல சாமி. யோபு எத்தனையோ எல்லாவற்றையும் இழந்தாரு, அவர் வீழ்ந்தாரு, ஆனா தள்ளுண்டு போகல, முழு நம்பிக்கையோட இருந்தார். நான் எப்படி பிறந்தனோ அப்படியே தான் போக போறேன். இடைப்பட்ட காலங்களில் கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு, கர்த்தர் எடுத்துக்கிட்டாரு, மறுபடியும் தருவார் என்கிற நம்பிக்கையில் இருந்தது போல நான் இனிமேல் வருகிற காலங்களில் கர்த்தர் கொடுத்ததை கர்த்தர் எடுத்தார், மீண்டும் கர்த்தர் தருவார் என்கிற முழு நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் விசுவாசத்தோடு நாங்கள் இந்த உலகத்தில் வாழணும். அதுக்கு எங்களுக்கு தைரியத்தை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் எங்களை கைவிடப் போவதில்லை என்கிற முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவீர். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.